அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அகமை தியானத்தின் சமூக நல்மாற்றத்திற்கான முன்னெடுப்பாக பல்வேறு இணையவழி தியான பயிற்சி வகுப்புகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இது உங்களுக்கு தெரியும். இதில் மிக முக்கியமாக நவம்பர் மாதத்தில் என்னென்ன பயிற்சிகள் நடைபெறுகின்றது அப்படின்றத உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த காணொலி. இதில் மிக முக்கியமாக கட்டணம் இல்லாமல் நடைபெறக்கூடிய கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள் இது தொடர்ந்து நடைபெற்று கொண்டே வருகிறது. இதில் நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கிட்டு பயன்பெறலாம். இந்த பயிற்சி வகுப்புகளில் நம்ம வந்து இந்த மாதம், அதாவது நவம்பர் மாதம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இரவு எட்டு மணிக்கு இந்த பயிற்சி வகுப்புகள் நடைபெறுகிறது. அதை நீங்கள் இங்கே பார்த்துக்கலாம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இரவு எட்டு மணிக்கு இந்த பயிற்சி வகுப்புகள் நடைபெறுகிறது. அதை தவிர மிக குறைந்த கட்டணத்தில் நடைபெறக்கூடிய இரண்டு நாள் விபாசனா பயிற்சி வகுப்புகள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இரவு ஏழு மணிக்கு துவங்கி நடைபெறுகிறது. இவ்வளோதான், மிக எளிமையாக நம்ம முடிச்சாச்சு. இந்த மாதத்துலேருந்து பயிற்சி வகுப்புகளின் எண்ணிக்கையை நம்ம குறைச்சிக்கிட்டே வர்றோம். ஏன்னா அடுத்தடுத்து பல்வேறு பயிற்சி வகுப்புகள் தொடங்க இருக்கிறோம். அதனால் மேலும் சிலருக்கு வந்து இந்த நேரங்களில் கலந்து கொள்வதில் சிரமம் இருக்கும் அப்படின்னா, அல்லது யாரெல்லாம் வீட்டிலேருந்து கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு இருக்க நேரத்தில் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அவங்க வந்து கோர்சஸ் கற்றுக்கலாம். அது எந்த சமயத்தில் வேணாலும் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி பயன்படுத்திக்கலாம். இதில் வந்து மூன்று நாள், ஐந்து நாள், பத்து நாள் என பயிற்சி வகுப்புகள் இருக்கின்றன. பெண்களுக்கான தனியாக மூன்று நாள் பயிற்சி வகுப்புகள் இருக்குது. இது நீங்கள் பதிவு செய்த உடனேவும் உங்களுக்கு அக்சஸ் கிடச்சிரும். உடனடியாக நீங்கள் கற்றுக்கலாம். மொபைல் ஆப் ஃப்ரீயாக இருக்குது. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு அதிலேருந்தே நீங்கள் பார்த்துட்டு உங்களோட இல்லத்துலேருந்து உங்களுக்கு இருக்க நேரத்தில் கற்றுக்கலாம். ஸோ இந்த வழிமுறையை நம்ம ஏற்படுத்தியதுனால தான் இப்போ நம்ம வந்து பயிற்சி வகுப்புகளுடைய எண்ணிக்கையும் அதற்கேற்றாப்புல மாற்றிருக்கு. இது தொடர்ந்து இந்த பயணம் வந்து ஏன் தேவை அப்படின்னா, இன்றைக்கி சமூகத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களில் அதிலிருந்து விடுபடுவதற்கு நம்ம முன்னோர்கள் கொடுத்த ஒரு முக்கியமான வழிமுறைகளாக நான் தியான முறைகளை கருதுகிறேன். அதனால தான் இந்த பயிற்சி வகுப்புகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. ஸோ இதை நீங்கள் பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். இதில் வேறு ஏதாவது தகவல்கள் தேவைப்படுது, அதை பற்றி அறிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, எளிமையாக நீங்கள் வந்து இப்போ நம்மளுடைய டெலிகிராம் சேனல் இங்கே இருக்குது, ஐபிஎம் தமிழ்னு இருக்கும். ஸோ அதில் நீங்கள் Inner Peace Meditation அது தமிழில், அதில் போய் நீங்கள் இணைந்து கொண்டீங்கன்னா அங்கேயே இருக்கும். இதை தவிர ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல விருப்பப்படுறேன் நான் உங்ககிட்ட. ஒவ்வொரு வாரமும் நமக்கு சேலஞ்சஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது ஏழு நாள் தியான பயிற்சிகள், அதில் அனுபவத்தை வந்து நான் ஒவ்வொரு வாரமும் பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன். அது தமிழில் தான் நான் பகிர்ந்து கொள்வேன். அதை வந்து நம்ம பல்வேறு மொழிகளில் இப்போ ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதை பற்றியும் நான் அந்த சேனலில் அப்டேட் கொடுக்குறேன். ஸோ அது வந்து நம்மளுடைய டெலிகிராம் சேனல்லையும் வரும். அதில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ இது இந்த முயற்சியெல்லாம் எதுக்கு அப்படின்னா, அல்டிமேட்டாக நம்ம பல்வேறு பயிற்சி வகுப்புகள் நான் கொடுத்து கொண்டே இருந்தாலும் இந்த இரண்டு ஆண்டுகள் வந்து அனைத்தையும் நம்ம நிறுத்திட்டு முழுவதுமாக தியான வகுப்புகளுக்காக ஒதுக்கியிருந்தேன். ஸோ அடுத்ததாக இதை தொடர்ந்து நடத்தி செல்வதற்காகவும் பலருக்கும் இது உதவும் வகையில் இருக்கணுன்றதுக்காக மற்ற பயிற்சி வகுப்புகளையும் நம்ம தொடங்குறோம். ஸோ அந்த சமயத்தில் தியான வகுப்புகளில் மேலும் நீங்கள் பல்வேறு விஷயங்களை அறிந்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும் தான் இந்த முயற்சி எடுத்திருக்கு. அதுலேயும் நீங்கள் இணைந்து கொள்ளலாம். உங்கள் நண்பர்கள்ட்டையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நீ கண்டிப்பாக கட்டணம் இல்லாத கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள் அனைவருக்குமே உதவும். அதை பயன்படுத்திக்கங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள், பெரியவர்கள் அனைவரும் ஒன்றாக நீங்கள் இணைந்து கொள்ளலாம், கற்றுக்கலாம். மிக எளிமையான பயிற்சி முறை தான், மிகப்பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும். அதை நாம் முடிந்த அளவு பல்வேறு வடிவங்களில் கொண்டு வர்றோம். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நாம் நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். வேறு ஏதாவது கேள்விகள் இருக்குனாலும் நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணில் இங்கே இருக்குது, அதில் தொடர்பு கொள்ளலாம். இதுவரை நாம் வந்து இந்த பயிற்சி வகுப்பை தொடர்ந்து நடத்தி வருவதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இது அவ்வளோ எளிதான விஷயம் கிடையாது. ஏறக்குறைய நம்ம ஒரு பதிமூணு மாதத்துக்குள்ளே நானூற்றம்பது வகுப்புகளுக்கு மேலே நடத்தணும். அதுலேயே ஒரு அது ஒரு பெரிய விஷயம். இன்னும் நிறைய மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த கோர்ஸ்ன்ற ஆப்ஷனையும் கிரியேட் பண்ணியிருக்கோம். இப்போ நிறைய மக்கள் அதில் கற்றுக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் அதில் கற்றுக்கொண்டு பயன்பெற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். எல்லாத்திற்கும் இப்போ இந்த இந்த விஷயம் எல்லாத்தையும் நடைமுறை சாத்தியம் ஆகணும்னா பொருளாதாரம் நிச்சயமாக தேவை. அதற்கு முடிந்தவரை எவ்வளோ எவ்வளோ குறைவான இதில் நம்ம அதை கொண்டு வர முடியுமோ கொண்டு வந்திருக்கு. நீங்கள் அதை பயன்படுத்திக்கங்க. வேறு ஏதாவது கேள்விகள் எப்பொழுது இருந்தாலும் நீங்கள் வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் எண் இங்கே இருக்குது, சரி இங்கே இருக்குது, இதில் நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் ஒரு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா போதும், அதுக்கு வந்து நம்ம ரிப்ளை பண்ணலாம். அதுலேருந்து நீங்கள் தொடர்ந்து அடுத்து எடுத்து போகலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம டெலிகிராம் சேனல்லையும் கலந்துக்கலாம். இந்த தருணத்தில் நாம் இந்த முயற்சியை தொடர்ந்து எடுத்து வருவதற்கு, தியான முறைகளை நான் கற்றுக்கொள்வதற்கு காரணமாக இருந்த அனைவருக்கும், அதே போல் தொடர்ந்து கற்றுக் கொடுப்பதற்கு ஒரு ஊக்கமாக கலந்து கொண்டு பயிற்சியில் பயிற்சி செய்து அவங்க நிறைய மக்கள் அதை தொடர்ந்து வர்றதுனால தான் நம்ம அதை செஞ்சு கொண்டே இருக்க முடியுது. அவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் தொடர்ந்து அடுத்தடுத்த பயிற்சி வகுப்புல சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.